அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தருகின்ற அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது மூளையின் பவரை அதிகரிக்க ஆசையா? மூளையின் அளவை, நமது மூளையின் அளவை அதிகரிக்க நமக்கு ஆசையா? IQவின் அளவை அதிகரிக்க நமக்கு ஆசையா? நம்மால் முடியும். வாங்கள் பார்ப்போம். புதிதாக இந்த காணொளியை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாருங்கள். இப்போது காணொளிக்கு போவோம். நமது மூளையின் அளவை அதிகரிக்கிறதுக்கு நமக்கு ஐந்து ஐம்பொறிகள், நம்மிடம் இருக்கின்ற ஐம்பொறிகள், அதாவது கண், காது, மூக்கு, வாய், கை, இந்த ஐந்து உறுப்புகளுமே மூளையுடன் சம்பந்தப்பட்டதுதான். இவை மூளையுடன் நேரடியாக ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்டு காணப்படுகின்றன. இவர்கள் இந்த ஐந்து உறுப்புகளும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பட்டு இருப்பதனால தான் IQ வளர்றதுக்கு நாங்கள் அந்த ஐந்து பொறிகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது எப்படி என்று பார்த்தா, நாம் நமது கண்ணை எடுத்தால் புதிய புதிய விடயங்களை, புதிய புதிய காட்சிகளை நாங்கள் காட்சிப்படுத்தி அதை கற்பனை செய்து பார்க்க வேண்டும். இப்போ நிறைய விடயங்களை நாங்கள் புதுசாக ரசித்து பார்க்க வேண்டும். புதிய புதிய வித்தியாசமான முறையில் நாங்கள் யோசித்து பார்க்க, இப்போ நாங்கள் யோசிக்கிறதுக்கு மனக்கண்ணால் நாங்கள் நிறைய கற்பனை செய்து பார்க்க வேண்டும். இப்போ இந்த கண் நாங்கள் புதிய புதிய விடயங்களை பார்க்கல எங்களுடைய கண்ணுக்கு ரசனை தருகின்ற விடயங்கள், அதனால் உத்வேகம், எங்களுக்கு உற்சாகம் ஏற்படும். நாங்கள் புதிய விடயங்களை ரசிக்கல எங்களுக்கு பச்சை பசேலென்று இருக்கின்ற மரங்களை பார்க்கின்ற போது, அப்படியெல்லாம் பார்க்கின்ற போது எங்களுக்கு ரசனைகள் ஏற்படுகின்ற போது உற்சாகம், எங்களுடைய மனசுக்கு உற்சாகம் ஏற்படும், உத்வேகம் ஏற்படும், புத்துணர்ச்சி வரும், மன குளிர்ச்சி ஏற்படும். இப்போ அப்படி ஏற்படுகிற எல்லா நரம்புகளும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் கண்களுக்கு அதை விட கண்ணால் நாங்கள் தூர பார்வை, தூர எங்களால் எவ்வளவு தூரம் தூரம் தூரமாக பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய கண் பார்வையும் தெளிவாக தெரியும், எங்களுடைய மூளையும் வளர்ச்சி அடையும், விரிவடையும். அதே மாதிரி காதால் நல்ல பாட்டுகள், புத்துணர்ச்சியுள்ள தருகின்ற பாடல்கள், ஒவ்வொரு பாடல்களும் நிறைய பாடல்கள், நல்ல நல்ல பாடல்கள், அதாவது study music, medicine music, brain power music என்றெல்லாம் நிறைய மியூசிக்குகள் இப்பொழுது வந்திருக்கு. இந்த மியூசிக்குகளை கேட்க கேட்க எங்களுடைய மூளை விரிவடையும். பாட்டு கேட்பதனால மூளை விரிவடையும். பாட்டு கேட்பதனால நம்மளுடைய உடம்பு, உடல் எல்லாமே உற்சாகம் அடையும். எங்களுடைய மூளை ஒரு நிலைப்படும், சாந்தமடையும். இப்படி நிறைய விடயங்கள் பாட்டு கேட்பதனால நடைபெறும். அப்ப அந்த பாட்டுகள் ஒவ்வொரு ஒவ்வொரு மியூசிக்கும் கேட்கின்ற போது அது எங்களுக்கு எங்களுடைய மூளை விரிவடைகிறதுக்கு சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மூக்கு, இந்த நல்ல நறுமணமுள்ள வாசங்களை நாங்கள் அனுபவிக்கின்ற போது, அதை மணக்கின்ற போது அது எங்களுடைய மூளைக்கு அதுவும் ஒரு காரணமாக அமைகின்றது. இந்த மணம் இது வந்து கூடுதலாக சாம்பிராணி வீட்டில் புகைக்கின்ற போது அந்த வாசம் எங்களுடைய மனசுக்கு மிகவும் ஒரு அமைதியை, எங்களுடைய மூளைக்கு ஒரு தேவையான ஒரு விடயம் இந்த நறுமணம். அது நல்ல வாசமாக இருக்க வேண்டும். அந்த நறுமணம் இப்போ கூடுதலாக கடைகளில் எல்லாம் அந்த வாசனை இருந்து கொண்டே இருக்கும். இப்போ அதுக்கு காரணம் எங்களுடைய மூளை வந்து அமைதியாக அதை ஏற்றுக்கொள்ள இந்த மூளை வந்து எங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும் அந்த நறுமணத்தை சுவாசிக்கின்ற போது. அதை விட நாங்கள் மூச்சு பயிற்சி செய்கின்ற போது, அப்போ காலமேலேயோ இல்லை நேரம் கிடைக்கின்ற நேரமெல்லாம் நாங்கள் மூச்சு பயிற்சி ஒரு இடத்துல இருந்து ஒரு மூக்கால் எவ்வளவு தூரத்துக்கு மேலுக்கு இழுத்து அதை மெல்ல மெல்ல மெல்லமாக கீழுக்கு இறக்கணும். அந்த மூச்சு பயிற்சியை ஒவ்வொரு நாளும் நாங்களும் செய்து எங்களோட பிள்ளைகளுக்கும் அதை பழக்கி கொண்டு வர வேண்டும். அது வந்து எங்களுடைய மூளை விரிவடைகிறதுக்கு மிகவும் பிரயோசனமான ஒரு டெக்னிக்காகவே அதை பயன்படுத்த வேண்டும். இந்த வாய், நாங்கள் வந்து வாயால் நிறைய கதைக்கிறோம். தேவையான நேரத்தில் கதைக்க வேண்டும், தேவையில்லாத நேரத்தில் கதைக்கக்கூடாது. இதை நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். சின்னதிலிருந்து நாங்களும் எங்களோட பிள்ளைகளுக்கும் தேவையான நல்ல நல்ல விடயங்களை, மற்றவர்களுக்கு உற்சாகமூட்டுகின்ற, மற்றவர்களுக்கு ஊக்கப்படுத்துகின்ற நல்ல விடயங்களை கதைக்க கதைக்க அது எங்களுடைய மூளையில் பதிந்து அது எங்களுக்கு அது திருப்பி எங்களை உற்சாகப்படுத்தும். அதனால் நாங்கள் எல்லோருக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும். நன்றாக இருக்கின்றது, இது அருமையாக இருக்கின்றது. இப்படி நாங்கள் எந்த நேரமும் சாப்பாடு தந்தால் நன்றி, ஏதாவது உதவி செய்தால் நன்றி, அப்படி எல்லாருக்கும்.
பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் அம்மா அப்பாவுக்கும் நன்றி சொல்லி, இப்படி எல்லா விடயத்துக்கும் பாராட்டவும் ஊக்கப்படுத்தவும் உற்சாகப்படுத்தவும் எங்களோட வாயை, எங்களுடைய மூளையை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு பழக்கப்படுத்தினால் அந்த எங்களுடைய மூளை விரிவடையும். அதே மாதிரி கை, இந்த கைகளில் வந்து நாங்கள் கை தட்டுறோம். கை தட்டி ரெண்டு கையையும் சேர்த்து கை தட்டினால் அதுவும் மூளைக்கு பிரயோசனமாக இருக்கும். மூளை ஒன்றோடு ஒன்று ரெண்டு மூளையும் ரெண்டு பக்கம் மூளையும் வேலை செய்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ரெண்டு கையையும் சேர்த்து கும்பிடுகின்ற போது கூட எங்களுடைய மூளை வேலை செய்யும். அதே மாதிரி மண் விளையாடுறது, சின்ன பிள்ளைகள் மண் விளையாடுறது, கிளே விளையாடுறது, இந்த கையால் என்னென்னலாம் செய்யலுமோ அதெல்லாம் நாங்கள் கையை பயன்படுத்தி செய்கின்ற போது எங்களுடைய ரெண்டு பக்க மூளையும் வேலை செய்யும். எங்களுடைய ரெண்டு பக்க மூளையும் வேலை செய்ய செய்ய அதை திருப்ப திருப்ப நாங்கள் பயன்படுத்த பயன்படுத்த எங்களுடைய IQ அளவு வளரும். எங்களுடைய மூளையின் திறன், மூளையின் அளவும் அதிகரிக்கும். மூளையின் பவர் அதிகரிக்கும். இது எங்களால் நாங்கள் எங்களோட மூளைக்கு நாங்கள் செய்ய வேண்டியது செய்ய எங்களால் முடியும் என்பதை இந்த காணொளி மூலம் சொல்லியிருக்கின்றேன். இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக பிரயோசனமுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். நீங்கள் எவ்வாறு உங்களுடைய மூளையை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். முயற்சி செய்து கொண்டே இருப்போம். முடியும் வரையல்ல, நமது காரியம் நிறைவேறும் வரை, நம்மால் முடியும் வரையல்ல, நாம் நினைத்ததை முடிக்கும் வரை நாம் முயற்சி செய்து கொண்டே இருப்போம்.